மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மிருகசீச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் மேச ரிஷபம், மூணு நாளில் பிறந்தவங்க mithunam. நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தாலும் சரி, மிதுன ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் மிருக மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் பேச்ச தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அதன் மூலமாக நல்ல ஒரு ஏர்னிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பேச்சின் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் மணி ரொட்டேஷன் என்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு நீங்கள் செய்தி எதிர்பார்க்குறீங்க அல்லது ஒரு தகவல்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா அது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் எந்த காரியத்தில் இறங்கினாலும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக கிரகங்களுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பட் அதே சமயத்தில் வேலையில் பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடு உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் மறந்துட்டு கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் லாஸுங்கிறது ஒன்றும் இல்லை. மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட்டுக்கோ வீசாக்கோ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், டூர் ட்ராவல் இருக்கும். யாராவது உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ மெயினாக இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பணம் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க உங்களுக்கு வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரருக்காக இந்த மாதம் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக பெருமாளையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நான் என்னுடைய ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக மூவ் ஆகலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே உங்களுக்கு நன்மையாக முடியும். இந்த மாதம் ரொம்ப நாளாக நாம் அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் என்னுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, சம்பாத்தியங்களும் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். பட் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளில் நல்லாவே இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். குறிப்பாக உங்களுடைய வேலையில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நம்ம வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் ஒரு சகிப்பு தன்மையும் சலிப்பு தன்மையும் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரியான மனநிலைகளை நீங்கள் மாற்றுங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. இந்த மாதம் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்களும் நல்ல லாபத்தை அடைவீங்க, உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, குறைஞ்சபட்சம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், இன்னொரு பக்கம் உங்களுடைய காதலில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள், போராட்டங்கள், லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட வேலையில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வசதி இருந்தால் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் பண்ணுங்கள். யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய விவசாயத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் இறையருளை கூட்டுங்க, நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மெயினாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அல்லது விரயம் நஷ்டத்தை சந்திப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையையும் சித்தர்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். புனர்பூசம் நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, கடகராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக உங்களுக்கு புனர்பூசத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எந்த விலையாக இருந்தாலும் உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நகை மட்டும் இல்லை, பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். இந்த மாதத்தில் நான் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கள அவங்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. அதையும் உங்களை பொறுத்த வரைக்கும் கேது பகவானுடைய தொடர்பு இருக்கிறது. தேவையற்ற குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள், துணிஞ்சு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ உங்களுக்கான லைஃப்பில் எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். உங்களுடைய பிளானிங் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, எந்த ஃபீல்டிலாக இருந்தாலும் சரி, இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுக்கு ப்ரொஃபஷன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். வேலையில் மட்டும் நீங்கள் எஃபர்ட் எடுங்க. வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தவங்க, போனஸோ அரியர்ஸோ வராமல் இருக்கிறவங்களுக்கு இந்த அத்தனை விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப கவனமாக இருங்க. உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நான் வந்து பெரிய லெவலில் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அது ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அல்லது இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் செலிபிரிட்டியோட தொடர்பு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தால் அவருக்காக செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியருமே ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து, புகழ் கூடும். இந்த மாதம் தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு தவிர்க்கப்படணும், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.